நாடு முழுவதும் கோட் திரைப்படம் வெளியான நிலையில் புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழக கொடியுடன் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைகிறார். ராஜ் ராஜ்குமார், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது புதுச்சேரி பொறுத்தவரை அனைத்து திரையரங்கிலும் இன்றைய தினம் கோட் திரைப்படம் வெளியாகிறது. இதனால் புதுச்சேரி விஜய் ரசிகர்கள் அதிக அளவிலான கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். புதுச்சேரியை பொறுத்தவரை பத்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகள் இருக்கின்றன. புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்கிலும் இந்த கோட் திரைப்படம் என்பது இன்று வெளியாகிறது. இதனால் அனைத்து திரையரங்கிலும் விஜய் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய் நடித்திருக்கக்கூடிய முதல் படம் வெளியாகுவதால் ரசிகர்கள் மிகுந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் காலை முதலே பல்வேறு பகுதிகளிலிருந்து விஜய் ரசிகர்கள் ஊர்வலமாக கட்சி கொடியுடன் திரையரங்குகளுக்கு வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து விஜய் ரசிகர்கள் தொண்டர்களாக தங்களது தலைவனை பார்ப்பதற்காக திரையரங்குகளுக்கு படையெடுத்து வந்தனர். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆங்காங்கே பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் இன்றைய தினம் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக புதுச்சேரியை பொறுத்தவரை காலை காட்சிகளுக்கு இந்த சிறப்பு அனுமதி என்பது வழங்கப்படும். அந்த வகையில் கோட் திரைப்படத்திற்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை நான்கு நாட்களுக்கு காலை ஒன்பது மணிக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளித்து புதுச்சேரி அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதனால் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஐந்து காட்சிகள் திரையிட திட்டமிடப்பட்டு புதுச்சேரியில் அனைத்து திரையரங்கிலும் இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் முன்பதிவு முற்றிலுமாக முடிந்திருக்கிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை வரை நான்கு காட்சிகளுக்கு பதிலாக கூடுதலாக ஐந்து காட்சி திரையிடவும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை அனைத்து திரையரங்கு வாயிலிலும் தற்போது ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என ஆண்கள் பெண்கள் அனைவரும் தற்போது கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். விஜயனுடைய திரைப்பட பாடல்களை ஒளிபரப்பி அங்கு ஆட்டம் பாட்டத்துடன் தற்போது கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கோட் திரைப்படத்தை காண்பதற்காக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து திரையரங்கு வாசல்களும் தற்போது ரசிகர்கள் கூட்டம் ஆனது அலைமோதுகிறது. மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதாக அனைத்து திரையரங்கு வாயிலும் காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கின்றனர். தற்போது சொன்ன புதுச்சேரி பற்றி காலை ஒன்பது மணிக்கு முதல் காட்சி திரையிடப்படுகிறது. ஐந்து திரையரங்குகள் இந்த முதல் காட்சியை திரையிடுவதற்காக மாவட்ட நிர்வாகம் அனுமதி கோரி காலை காலை ஒன்பது மணிக்கு ஐந்து திரையரங்கு, அதை தொடர்ந்து பத்து மணிக்கு மேல் மீதம் இருக்கக்கூடிய திரையரங்கிலும் இந்த முதல் காட்சி என்பது திரையிடப்படுகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த கோட் திரைப்படம் வெறும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் புதுச்சேரியில் இதற்கான கொண்டாட்டங்கள் தற்போது களை கட்டியிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.